الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهلي وأنا خيركم لأهلي، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய 15வது தராவீஹிலே ஒரு அற்புதமான துவாவை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். சொல்லப்போனால் சமகாலத்தில் நம்மில் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய துவா இது. இம்மை மட்டுமல்ல, நாளை மறுமைக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்தில் நம்மை உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய துவா. உலகத்திலும் இது பயன் தருகிறது, நாளை மறுமையிலும் பயன் தருகிறது. ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த துவாவை கேட்காமல் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் தனது குடும்பத்திற்கு பாதுகாப்பையும் இறையச்சத்தையும் பெறவே முடியாது என்ற அளவுக்கு இந்த துவாவை அத்தனையிலும் அடக்கி வைத்திருக்கிறார். இந்த துவாவில் வரக்கூடிய ஒரு வார்த்தை குர்ரத்து ஐன் என்று அல்லாஹ் சொல்கிறான், கண் குளிர்ச்சி. இப்போது ஓதப்பட்ட இந்த ஆயத்தினுடைய அர்த்தம் முதலில் ரப்பனா ஹப்லனா, முன்னோர்கள் பெரியார்கள் நல்லோர்கள் எல்லாம் கேட்ட துவாவை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, யா அல்லாஹ் எங்களுடைய மனைவிகளை எங்களுடைய பிச்சிலங்களை எல்லாம் எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, யா அல்லாஹ், எங்களுடைய நல்லோர்களுக்கு நாங்கள் நல்லோர்களுக்கு எங்களை முன்னோடியாக ஆக்குவாயாக என்று இந்த துஆவினுடைய பொருள். குர்ரத்துல் ஐன் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். குர்ஆனிலே இந்த கண்குளிர்ச்சி எங்கெல்லாம் இடம்பெறுகிறது என்றால் ஒரு 5 இடத்தில் தான் அல்லாஹ் கண்குளிர்ச்சி கண்குளிர்ச்சி என்று சொல்லித் தருகிறார். அந்த 5 இடமும் எப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்லித் தருகிறார் என்றால் அவன் வரையறுக்கக்கூடிய வார்த்தைகளை நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். இதற்காகலாம் அல்லாஹ் இந்த கண்குளிர்ச்சியை சொல்ல வேண்டுமா என்று ஒன்று நடக்கும். இவ்வளவு கண்குளிர்ச்சி விஷயமாக அல்லாஹ் இவ்வளவு அக்கறை எடுத்து பேசுகிறானா என்று நமக்கு தோன்றும். முதலில் இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நம்முடைய மனைவி நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நமக்கு கண்குளிர்ச்சியாக இருந்தால்தான் இன்றைய வாழ்வும் சரி நாளைய வாழ்வும் சரி அல்லாஹ்விடத்திலே சிறக்கும் என்பதற்காக இந்த ஆயத்து ஒரு பெரும் ஆதாரம். இரண்டாவதாக அல்லாஹ் இன்னொரு ஆயத்தில் ஸாலிக அத்னா அன் தகர்ர அயுனுஹும் அயுனுஹுன்ன, இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லித் தருகிறான், நபிமாருடைய மனைவிமார்கள், முஃமின்களுடைய தாய்மார்கள், நபிமார்கள் அவர்களுக்கு கண்குளிர்ச்சியாக இருந்தார்கள் என்று அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா கண்குளிர்ச்சியை பற்றி 5 விதமான ஆயத்துகளில் பேசுகிறார். இது இரண்டாவது ஆயத். மூன்றாவது ஆயத்து நமக்கெல்லாம் பிரபல்யமான ஒரு ஆயத். சூரத்து சஜிதாவில் அல்லாஹ் ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ துமஆ வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் வருகிறது. இந்த ஆயத்தினுடைய பொருளே முழுக்க முழுக்க தஹஜ்ஜத்திற்காக ஒரு சில ஆயத்துக்களை அல்லாஹ் ஒதுக்கியே வைத்து விட்டார். அதில் ஒரு ஆயத்து இந்த ஆயத்து, உங்களுடைய விலா எலும்புகளை படுக்கையிலிருந்து நீங்கள் ஒதுக்கி அல்லாஹ்வை வணங்குவதில் முழுக்க முழுக்க ஈடுபடுங்கள். அப்படி ஈடுபட்டால் அந்த தஹஜ்ஜத்தில் அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுக்கிறான்? ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அஅயுன். எவ்வளவு பெரிய கூலியை அல்லாஹ் கொடுக்கிறான் என்றால் உங்களில் யாரும் எந்த மனிதனும் எந்த ஆத்மாவும் அறிய முடியாது. இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதற்காக எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எழுந்து அல்லாஹ்வை வணங்கியதற்காக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலியை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன். இதை உங்களில் யாரும் அறிய முடியாது. நாமே அவர்களுக்கு கூலி கொடுப்போம். அந்த கூலி அவர்களுக்கு கண்குளிர்ச்சியாக இருக்கும். அது என்ன கூலி அல்லாஹ் சொல்லல, நான் மறைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். அது அவர்களுக்கு கண்குளிர்ச்சி என்று சொல்கிறான். ஆனால் எதை கொடுப்பான் அவர்களுக்கு இரவு வணக்கசாலிகளுக்கு என்பதை அல்லாஹ் சொல்லவில்லை. இந்த காலகட்டத்தில் இந்த ஆயத்து நமக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஆயத்தாக இருக்கிறது. இதுவரையும் எப்படி இதற்கு மேலாவது நாம் கொஞ்சம் தஹஜ்ஜத்தையும் இரவு வணக்கத்தையும் அதிகமாக்க வேண்டும்.
இப்போ இந்த ஆயத்திற்கு பொதுவாக எங்கெல்லாம் கண்குளிர்ச்சி கண்குளிர்ச்சி என்று வருகிறதோ அது வெறுமனையே கண்கள் குளிர்ச்சி மட்டுமல்ல, கண் குளிர்ச்சி என்று அல்லாஹ் சொன்னால் உள்ளமும் சேர்ந்து குளிர்ச்சி ஆகிறது, கல்பும் குளிர்ச்சி ஆகிறது. பொதுவாக வெறும் கண்கள் மட்டும் குளிர்ந்து போனால் அது வெறும் நடிப்பாக ஆகிவிடும். இப்படி சில பேர்கள் அழுவார்கள், கூக்குரல் இட்டு அழுவார்கள், ஆனால் அவருடைய உள்ளம் என்ன சொல்கிறது என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப அல்லாஹ் அது மாதிரியான ஆயத்தை இங்கு சொல்லவில்லை. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கண்குளிர்ச்சி என்பது உள்ளத்தையும் சார்ந்த கண்குளிர்ச்சியாக அவர்களுக்கு ஆக்கப்பட்டுவிடும். நான்காவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபரதத்னாஹு இலா உம்மிஹி கை தகர்ர அயுனுஹா வலா தஹ்சன். இந்த ஆயத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு தெரியும், ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்வு. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் அந்த பச்சிளம் குழந்தையாக அவர்களை தூக்கி அன்றைய வருடத்தில் பிறக்கக்கூடிய எல்லா ஆண் குழந்தையும் ஃபிரௌன் வெட்டுவேன் என்று சொல்லிவிட்டான், கொலை செய்வேன் என்று சொல்லிவிட்டான். இப்ப வேறு வழி இல்லாமல் ஒரு பெட்டியில எடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் ஒரு நதியில போட்டு அனுப்பி விடுவார்கள். ஒரு தாய் தானே, என்னதான் அந்த குழந்தை நம்மிடம் இருந்தால் எப்படியும் கொண்டு போய் விடுவார்கள் என்பதற்காக ஒரு பாதுகாப்புக்காக இதை செய்தாலும் கூட அந்த குழந்தை எங்கு போகிறதோ என்ன ஆகிறதோ என்ற அந்த ஏக்கம் தாய்க்கு இருக்கும். அந்த ஏக்கத்திற்கு தக்கவாறு அல்லாஹ் குர்ஆனில் ஆயத்தை இறக்கி பேசுகிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் இப்பொழுது பெட்டியில் வைத்து அனுப்பிய இந்த குழந்தையை மறுபடியும் அல்லாஹ் உங்களுக்கு திருப்பி அனுப்புவான். எப்படி அனுப்புவான்? தகர்ர அயுனுஹா, அது திரும்ப வரும் பொழுது உங்களுக்கு கண் குளிர்ச்சியாக உங்கள் கைக்கு அந்த குழந்தை கிடைக்கும். வலா தஹ்சன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது நான்காவது இடத்தில். ஐந்தாவது இடத்தில் இதே தொடர்ந்து அந்த குழந்தையை அனுப்பியதனுடைய வரலாறே அந்த குழந்தை வேறு எங்காவது போய் பிழைத்துக் கொள்ளும் என்று அனுப்பி வைத்தார்கள். ஆனால் நடந்ததோ அந்த குழந்தை சரியாக ஃபிரௌனுடைய மாளிகைக்குள்ளேயே போய்விட்டது. ஃபிரௌனுடைய கையிலே அந்த குழந்தை இருக்கிறது. எல்லா குழந்தைக்கும் உண்டான தீர்ப்பு தான் இந்த குழந்தைக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஃபிரௌனும் இருந்தான். ஆனால் அவருடைய மனைவி ஆசியா அம்மா அவர்கள் சொன்னார்கள், காலத் இம்ரஅத்து ஃபிரௌனு குர்ரத் அயுனி, இதை நீங்கள் வெட்ட வேண்டாம், இதை நீங்கள் கொலை செய்து விட வேண்டாம், இது உங்களுக்கும் எனக்கும் கண்குளிர்ச்சியாக இருக்கக்கூடும் என்று சொன்னார்கள். எனவே நீங்கள் அந்த குழந்தையை நீங்கள் கொன்று விடாதீர்கள் என்று சொன்னார்கள். இப்ப அவர்களுடைய அந்த வார்த்தை என்னவென்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் பின்னால் இவர்களுக்கு எதிரியாக வருவார்கள் என்ற எந்த அறிவிப்பும் எதுவும் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஆசியா அம்மா சொன்ன வார்த்தை என்ன? உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்கும் இந்த குழந்தை கண்குளிர்ச்சியாக இருக்கும் என்று சொன்னவுடன் ஃபிரௌன் என்ன சொல்லியிருக்க வேண்டும் என்றால், சரி சரி எடுத்துக்கொள் என்று சொல்லியிருக்கலாம். இந்த ஆயத்திற்கு எழுதக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் அப்படி விளக்கம் தருகிறார்கள். ஆனா அவன் அந்த வார்த்தையில் ஃபிரௌன் சொல்லாம என்ன மாதிரி சொன்னானா, இந்த குழந்தை வேணா உனக்கு கண்குளிர்ச்சியா இருந்திருப்பாளாம், எனக்கெல்லாம் கண்குளிர்ச்சியானா இருக்காது என்பதை போல் அவருடைய வார்த்தை இருந்தது. ஒரு கட்டத்தில் ஈமான் கொடுக்கப்படாததற்கு இதையும் ஒரு காரணமாக சொல்கிறார்கள். அல்லாஹ் அப்போது ஆமாம் இந்த நபி, ஆனால் பின்னால் நபியாக வரக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் இவர் எனக்கும் கண்குளிர்ச்சி தான் என்று சொல்லியிருந்தால் ஒருவேளை அல்லாஹ் ஈமானை கொடுத்திருப்பான் என்ற அளவுக்கு எழுதுகிறார்கள்.
அப்ப குர்ஆனில் வரக்கூடிய இந்த ஆயத்து முழுக்க கண்குளிர்ச்சியை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். ஒரு குடும்பத்தில், நான் முதலில் சொன்ன அந்த ஆயத்திற்குள் வருவோம். ஒரு குடும்பத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கண்குளிர்ச்சி எப்போது வரும்? வெறும் கணவனுக்கோ மனைவிக்கோ அல்லது குழந்தைகளுக்கோ என்று பிரித்து பிரித்து நாம் கொடுக்க முடியாது. ஒரு குடும்பம் என்றால் அந்த குடும்பத்தில் மனைவிக்கு தக்கவாறு கணவன் நடக்க வேண்டும், கணவனுக்கு தக்கவாறு மனைவி நடக்க வேண்டும், அதுபோல பிள்ளைகளையும் நல்ல முறையிலே வார்த்தெடுக்க வேண்டும். இது எப்போது சரியாகுமோ அப்போதுதான் அந்த குடும்பத்தில் உண்மையில் கண்குளிர்ச்சியுடையதாக அந்த குடும்பத்தை நாம் காண முடியும். ஆனால் இன்றைய குடும்பங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஒன்று மனைவியுடைய கடமைகளை சரியாக கணவன் நிறைவேற்றினார், இல்லை கணவனுடைய கடமைகளை எல்லாம் மனைவி நிறைவேற்றுகிறார். இருவருக்கும் மத்தியிலே ஒரு விதமாக அனுசரிப்பு இருந்தாலும் கூட பிள்ளைகள் தவறாக வளர்த்தெடுக்கப்படுகிறார்கள். இப்ப ஏதாவது ஒன்று அந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டு விடுகிறது. இப்ப கண் குளிர்ச்சி எப்போது வரும் என்றால், இதுவெல்லாம் எப்போது சரியாகுமோ அப்போதான் கண் குளிர்ச்சி என்பது ஒரு குடும்பத்தில் வரும். சொல்லப்போனால் மனைவிகளுக்கென்று ஒரு சில கடமைகளை இஸ்லாம் சொல்கிறது, கணவர்களுக்கென்று ஒரு சில கடமைகளை இஸ்லாம் சொல்கிறது. இதை அவ்வவர்கள் புரிந்து நடந்து கொண்டால் அந்த குடும்பம் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெறக்கூடிய இந்த கண்குளிர்ச்சியுடைய குடும்பமாக அல்லாஹ்விடத்தில் பெயர் எடுக்கும். ஒரே வார்த்தை மனைவிகளை பற்றி நின்று பேசினால் இந்த வார்த்தையை சொன்னால் சரியாக ஆகும். பெருசா பெரிய பயானாக பேச வேண்டும் என்று அவசியம் இல்லை. எப்பொழுதெல்லாம் பெண்கள் கொஞ்சம் தங்களுடைய நடைமுறையில் குறை கண்டுவிட்டார்களோ அப்போதெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸுக்குள் அவர்கள் கொஞ்சம் போனால் நாம் எந்த கட்டத்தில் கணவன்மார்களை வைத்திருப்போம் என்பது புரிவதற்கு இது மிகப்பெரிய சான்றாக இருக்கும். வெளியூருக்கு சஹாபாக்கள் எல்லாம் ஒரு வேலை நிமித்தமாக போகிறார்கள். போன இடத்தில் அந்த மன்னரை சந்திக்க வேண்டிய ஒரு தருவாய் ஏற்பட்டது. அந்த மன்னரை சந்திக்கும் பொழுது அந்த மன்னர் இடத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த மன்னருக்கு சிரம் பணியக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்தார்கள். கொஞ்சம் சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், எங்கும் இல்லாத இந்த சிரமணிதல் இருக்கிறது, இதை நாம் அல்லாஹுக்கு மட்டுமே செய்வோமே, இவர்கள் மன்னருக்காக சஜிதா செய்கிறார்களே, கேட்கலாம் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், இந்த மன்னர்களுக்கு நாங்கள் மரியாதை நிமித்தமாக இப்படி சஜிதா செய்வோம். அப்பதான் சஹாபாக்களுக்கு அது தோன்றுகிறது, அப்ப மரியாதை நிமித்தமாகவும் சஜிதா செய்யலாமா? சரி, அப்போ இந்த மன்னருக்கு இந்த மக்கள் எல்லாம் சஜிதா செய்வதை விட நாம் வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கைக்கு முழுதாக நமக்கு உருவம் கொடுத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் இல்லை என்றால் இந்த வாழ்க்கை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அப்போ உலகத்தில் அதிகமாக நான் சஜிதா செய்ய வேண்டிய அல்லாஹ்வுக்கு அடுத்த ஒரு ஆள் யார் என்றால் அது பெருமானார் தான். நாம் உடனே சென்று நாயகத்திடம் இதற்கு அனுமதி கேட்கலாம் என்று முடிவுடன் சஹாபாக்கள் வருகிறார்கள். வந்த சஹாபாக்கள் நடந்ததை எல்லாம் சொல்கிறார்கள். யாரோ சொல்லா, இப்பொழுது இப்படியெல்லாம் நாங்கள் கண்டோம், எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கிறது, யாரோ யாருக்கோ சஜிதா செய்கிறார்கள், எங்களை உருவாக்கி எங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தியவர்கள் நீங்கள் தான், உங்களுக்கு நாங்கள் சஜிதா செய்வதை ஏற்றமாக கருதுகிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் சஜிதா செய்வது என்பது கூடாது, அல்லாஹ் தடுத்திருக்கிறான், முடிந்து விட்டது. ஆனால் அடுத்து நாயகம் ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள். இதுதான் அசல் இந்த உம்மத்திற்கு. இதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஷைத்தானை சஜிதா செய்ய வைத்தான் என்பதெல்லாம் அந்தந்த காலத்தில் இருந்த அது மரியாதைக்குரிய ஒரு நிமித்தமாக இருந்தது. ஆனால் முஹம்மது உம்மத்தியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு ஒரே ஒரு சஜிதா, அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். இதை தவிர்த்து விட்டு எங்கு போய் நாம் சஜிதா செய்தாலும் கண்டிப்பாக அது ஒரு விதமான அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதாகத்தான் ஆகும். இரண்டால் அப்படி இருந்தால் ரசூலுல்லாஹ் இங்கேயே சொல்லியிருப்பார்கள். நாயகத்திற்கே நாயகம் மறுப்பு தெரிவித்தார்கள் என்ற பொழுது உலகத்தில் யாருக்கும் சஜிதா என்பது வாய்ப்பில்லை என்பது தெரிய வருகிறது. ரசூலுல்லாஹ் இதோட நிறுத்தில்லை, நான் அதற்காக தான் சொல்ல வருகிறேன். அடுத்து ரசூலுல்லாஹ் பேசிய அந்த வார்த்தை தான் நமக்கு இங்கு முக்கியம், பெண்களுக்கு முக்கியம். என்ன சொன்னார்கள்? இதற்கு அடுத்து நான் யாருக்காவது உங்களை சஜிதா செய்ய வைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால், அடுத்த கட்டமாக அல்லாஹ்வுக்கு அடுத்து நீங்கள் யாருக்காவது சஜிதா செய்ய வேண்டும் என்றிருந்தால் நான் பெண்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பேன், நீங்கள் உங்கள் கணவன்களுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பேன். ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. எதை ரசூலுல்லாஹ் எதற்கு இந்த நிகழ்வுகளை சொல்லி இவ்வளவு சுத்தி வந்து இப்படி பேச வேண்டும் என்றால், முழுக்க முழுக்க பெண் சமூகத்திற்கு ரசூலுல்லாஹ் சொல்லித் தருகிறார்கள், அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்து நீங்கள் உலகத்திலே அதிகம் கட்டுப்படுவது கணவனுக்கு மட்டும்தான், கணவனுக்கு அடுத்துதான் உங்கள் தாய் தந்தைக்கே நீங்கள் உங்களை பார்க்க வேண்டும் என்று உட்பட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை வரிகளுக்குள் நமக்கு காணப்படுகிறது. எனவே பெண்களை அந்த வீட்டிற்கு கண்குளிர்ச்சியாக வேண்டும் என்றால் கணவன்மார்களுக்கு முழுக்க முழுக்க அனுசரணையாக நடக்க வேண்டும். மூன்று விஷயம் சொல்வார்கள். ஒன்று, கற்புடைய விஷயத்திலும் வீட்டை பாதுகாத்தலுடைய விஷயத்திலும் அது மனைவியினுடைய பொறுப்பு. இரண்டாவது, கணவனுக்கு அனுசரித்து நடப்பது அது மனைவியினுடைய பொறுப்பு. மூன்றாவது, பிள்ளைகளை நல்ல மாதிரியாக வார்த்தெடுப்பது என்பது மனைவியுடைய பொறுப்பு. இந்த மூன்று பொறுப்புகளையும் ஒரு மனைவியாக அவர் சரியாக செய்யும் பொழுது அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு கண்குளிர்ச்சியை கொடுக்கிறார். பொதுவாகவே இன்று பெண்களுடைய நிலை என்றால் ஏராளமான இபாதத்துகள் செய்வார்கள். நம்மை விடவும் அதிகமாக அவர்கள் இபாதத் செய்வார்கள். நஃபிலான இபாதத்துகள், நோன்பு, நஃபிலான நோன்புகள் எல்லாம் ஏராளமாக செய்வார்கள். காரணம், கொஞ்சம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் இபாதத் செய்ய வேண்டும் என்று அவருடைய அந்த மனோதத்துவத்திலே இருக்கிறது. கொஞ்சம் அதிகமாக நீங்க ஏதாவது ஒரு நல்ல அமலை போய் சொல்லி பாருங்க, நம்ம செய்வதற்கு முன்னால் அவங்க அதை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு தஸ்பீஹாக இருக்கட்டும், ஒரு நஃபில் தொழுகையாக இருக்கட்டும், இந்த ஆண்களை விட அதிகமாக தஸ்பீஹ் நஃபில் தொழக்கூடிய அந்த தொழுகை இருக்குத பெண்கள் தான் அதிகமாக தொழுவார்கள். அப்ப இந்த விஷயத்தெல்லாம் அவர்கள் அதிகமாக கவரப்படுகிறார்கள். எந்த அளவுக்குன்னா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா நேரா ரசூலுல்லாஹ்விடம் போய் கேட்டார்கள், தாங்கள் உங்களிடத்தில் நான் ஒரு பேச வேண்டும் என்று அனுமதி கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுக்கும் பொழுது எடுத்தவுடன் இந்த வார்த்தை தான், நீங்கள் ஆண்களுக்கு மட்டும் நபியா, இல்லை பெண்களுக்கும் நபியா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு சமூகத்திற்கும் நான் தான் நபி என்று சொன்னார்கள். சொன்ன பிறகுதான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், அப்போது நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், ஜிஹாத் என்று சொன்னால் ஆண்கள், ஜும்மா என்றால் ஆண்கள், ஈதுடைய தொழுகையில் ஆண்கள், ஜனாசாவுடைய தொழுகையில் ஆண்கள், ஏதாவது கதா தீர்ப்பளிக்க வேண்டும் ஒரு அமீர் என்று சொன்னால் ஆண்கள் தான். இத்தனை இடத்திற்கும் ஆண்கள் தான் போகிறார்கள், பெண்கள் இல்லை. அப்போது இந்த இடத்திலெல்லாம் எங்களுக்கு நன்மை அதிகம் அடிபடுகிறது, எங்களால் இந்த எந்த காரியத்தையும் செய்ய முடியவில்லை. அவர்களுக்கு ஏத்தாற்போல் நாங்களும் நன்மை செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்வது? அது சரியான கேள்வி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தனைக்கு பிறகு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இதுதான்: நீங்கள் குடும்ப விஷயத்தில் மிக சரியாக கணவன்களுக்கும் உங்களுடைய கணவனுக்கும் உங்களுடைய பிச்சிடங்களுக்கும் மிக சரியாக நடந்தீர்கள் என்று சொன்னால் அத்தனை நன்மைகளையும் நீங்கள் பெற்றுவிடலாம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அப்போ பெண்களுக்கு அந்த வீடு கண்குளிர்ச்சியாக வேண்டும் என்றால் அவர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை அவர்கள் சரிப்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே இஸ்லாம் ஒரு வழி பாதையாக வெறும் பெண்களை கவனித்தே பேசாது. அப்ப ஆண்களுக்கு அதீத கடமைகளோ எதுவோ இல்லையோ என்பது அல்ல. பெருமானார் ஆண்களின் பக்கம் மட்டும் நின்றும் பேசினார்கள். உங்களுடைய கடமை என்ன, கணவன்மார்களுடைய கடமை என்ன? எப்படி நாம் பெண்களுக்கு ஒரு ஹதீஸை எடுத்து கணவனுக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளுக்கும் இந்த ஒரு ஹதீஸ் போதும் என்று சொன்னோமோ, அதே மாதிரி ஆண்கள் பக்கம் நின்று வந்து பார்க்கும் பொழுது கணவன்மார்களுக்கு ஒரு ஹதீஸை ரசூலுல்லாஹ் எடுத்து வைக்கிறார்கள். இந்த ஒரு ஹதீஸுக்குள் ஒரு மனைவியிடம் எப்படியெல்லாம் நடத்த வேண்டும், நடந்தாக வேண்டும் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள் என்பது நமக்கு புரிய வந்துவிடும். ஒரே ஒரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும். யார் உங்களுடைய வீட்டாரிடத்திலே சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் ஆக சிறந்தவர்கள். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் நிறுத்திக் கொள்ளவில்லை. அடுத்து சொன்னார்கள், நான் என் வீட்டு பெண்களிடம் சிறந்தவனாக இருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். ஒரு நல்ல மனிதனுக்கு உதாரணம் என்ன? அவன் பக்கத்து வீட்டார் அவனை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை, ஊரார் நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை, யாரோ தெரிந்த 4 பேரோ சொந்தக்காரர்களோ சொன்னால் அவன் நல்லவனாக ஆகிவிட மாட்டான். அல்லாஹ் ரசூலே வந்து சொன்னாலும் கூட அவனுடைய உட்புறத்தை கருத்துதான் அல்லாஹ் ரசூல் சொல்வார்கள். ஆனால் அல்லாஹ் ரசூலுக்கும் அடுத்து தான் கட்டிய மனைவி சொல்ல வேண்டுமான், எனது கணவன் நல்லவன் என்று சொன்னால் தான் அந்த கணவன் நல்லவனாக இருக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இந்த ஒரே ஹதீஸ் நமக்கு போதும். மனைவியிடத்திலே நாம் செய்ய வேண்டிய, அவர்கள் கொடுக்க வேண்டிய மரியாதை என்ன, எப்படி அவர்களை அனுசரியாக நடத்த வேண்டும் என்பதற்கு இது நமக்கு தெளிவாக சான்றாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு ஒரு சஹாபி வந்தார், லகீத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அவர் வந்து சொன்னார், ரசூலுல்லாஹ் எப்போதுமே ஒவ்வொரு சஹாபி உடைய அவருடைய மனதுக்கு ரீதியாக ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சு இருக்கும். எல்லா சஹாபாக்களையும் ஒரே மாதிரி பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்களா? அந்தந்த கட்டத்திற்கு நேரத்திலே அவருக்கு என்ன தேவை என்று வருவாரோ அதை ரசூலுல்லாஹ் புரிந்து எடுத்து சொல்வார்கள். இவர் வந்து மார்க்க விஷயமாகத்தான் தொடர்ந்து கேட்டார். ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் என் சுய வாழ்க்கைக்கும் நாயகம் நான் கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு கேட்டார், எனது மனைவி அதிகமாக என்னிடத்தில் வாய் பேசுகிறாள், எனக்கு அது பிடிக்கவில்லை நாயகமே, எனக்கு அது கொஞ்சம் கோபத்தை கொடுக்கிறது நாயகமே, நான் என்ன செய்வது?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் இப்படி கேட்பாரா என்று நாயகம் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர் அப்படி கேட்டுவிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட அவர் எதிர்பார்க்காத ஒரு பதிலை சொல்லிவிட்டார்கள். அவர் நினைக்கவில்லை நாயகம் இப்படித்தான் பதில் சொல்வார்களா என்று அந்த சஹாபியும் நினைக்கவில்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்ப சரி வரலன்னா என்ன செய்யறது, தலாக் விட்டுட்டு போக வேண்டியதானே. அதிர்ந்து போனார் அந்த சஹாபி. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையா இது, இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள் என்று. யா ரசூலுல்லாஹ், எனக்கு பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறது நாயகமே என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், தெரிகிறதா, புரிகிறதா? அப்போ இதற்கு மூன்றாவது ஒரு நபரை நீங்கள் எதற்காக தேடி வர வேண்டும்? உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தால் அதற்கு விடை கிடைத்து விடும் என்பதற்காக உபதேசியுங்கள், அடிமைகளை போன்று அடித்து விடாதீர்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கையாண்ட முறை எனக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். அந்தந்த சஹாபாக்களுக்கு ஏற்ப ரசூலுல்லாஹ்வுடைய பதில் இருந்தது. ரசூலுல்லாஹ் நார்மலா இந்த மாதிரி பேச மாட்டாங்க. அந்த சஹாபிக்கு அப்படி பேசினாதான் அவர் வாய்மூடி அடுத்த கட்டமாக மனைவியை சேர்த்து வாழ்வார். பெரும்பாலும் தம்பதிகள் தகராறு என்ற வந்தவர்களுக்கு எல்லாம் நாயகம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்து பார்ப்பார்கள். கடைசி வரையும் நாங்கள் பிரியதான் செய்வோம் என்ற கட்டத்தில் அவர்கள் வந்துவிட்டால் பிள்ளைகள் இருக்கிறதா என்று சொல்வார்கள், கேட்பார்கள். ஆம் யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கிறார்கள், ஒரு ஆண் பிள்ளை இருக்கிறான், சின்ன பையன் இருக்கிறான் என்றால் அந்த பிள்ளையை கொண்டு வந்து நிற்பாட்டி விட்டு இப்போது சொல்லுங்கள், நீங்கள் பிரிந்து போனால் இந்த பிள்ளையினுடைய கதி அனாதையாக ஆகிவிடும். இப்போது இந்த பிள்ளைக்காக நீங்கள் பேசுங்கள். நீங்கள் நினைக்கலாம் அடுத்த ஒரு தாய் கிடைப்பால், அடுத்த ஒரு தந்தை கிடைப்பால், அடுத்த ஒரு தாயோ தந்தையோ கிடைத்தாலும் நீங்கள் இருந்தது போல அந்த பிள்ளைகளுக்கு நடக்காது, இருக்காது. அந்த பிள்ளைகளுக்கு அந்த மனரீதி உள்ளத்தில் வரவே வராது. இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் சேர்ந்து வாழ்வீர்களா என்று சொன்னவுடன் அந்த தம்பதிகள் சேர்ந்து போய்விடுவார்கள். ரசூலுல்லாஹ் இப்படி பல கட்டத்தில் பிள்ளைகளை முன்வைத்து தம்பதிகளை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். எனவே கணவன்மார்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். ஏதாவது குடும்பத்தில் என்றால் பலவிதமான தகராறு வரதான் செய்யும். சின்ன சின்ன விஷயத்திற்கும் இன்று சண்டை போட்டுக் கொண்டால் கண்டிப்பாக அதை பார்க்கக்கூடிய பிள்ளைகளுடைய வருங்காலம் சமுதாயம் கெட்டு போய்விடும். ஒரு சாப்பாட்டுக்கு சமையலுக்கும் கூட சில நேரத்தில் நாம் சண்டை போடுகிறோமே. ஏதாவது ஒரு உப்பு சரியில்லை, ஏதாவது ஒன்று சரியில்லை என்றால் உடனே நாம் பேச ஆரம்பித்து விடுகிறோம். ஆனால் ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் என்றால், சில விஷயம் பெண்களுக்கு என்று இருக்கிறது. ஏதாவது ஒன்று செஞ்சுட்டுனா கணவன்மார்கள் அதை கொஞ்சம் பாராட்ட வேண்டுமா? இது நல்லா இருக்கு, நல்லா செஞ்சிருக்க, இது இந்த விஷயம் நீ செஞ்ச நல்லா இருந்துச்சு, இந்த புடவை நீ எடுத்து அது எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் சொல்லி பழகுங்கள், பாராட்டுங்கள் அவர்களை. அப்படி பாராட்டுதல் அவர்களுக்கு பிடிக்கும், இன்னும் அனுசரணையாக உங்களுடன் நடந்து கொள்வார்கள். ஆனால் நடக்கக்கூடிய நிலைமை என்னன்னு சொன்னா, ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு வச்சாலும் கூட அது நல்லா இருந்தாலும் கூட சுமாரா இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஷரியத் என்ன சொல்கிறது தருகிறது என்றால், அந்த சாப்பாடு நல்லாவே இல்லைன்னா கூட நல்லா இருக்குன்னு சொல்லு அப்படின்னு ஷரியத் சொல்கிறார்.
ஒரு கட்டத்தில் ஒரு பொய் போல தெரியும், இது பொய் அல்ல, பொய் என்றாலும் கூட ஷரியத் அதை வரவேற்கிறது. ஒரு மூன்று காரியத்திலே பொய் சொல்ல வேண்டும் என்று நாயகம் சொல்லித் தருகிறார்கள். சில நேரங்களில் பொய் சொல்வது வாஜிபம், சில நேரங்களில் முஸ்தபாக போகிறது, சில நேரங்களில் ஜாயிஸாக கூடுமாக ஆகிறது. மனைவியிடத்தில் நீங்கள் நலனுக்காக ஷரியத்தினுடைய வரவேற்காவுக்காக பொய் சொல்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பொய் ஈமானை தின்றுவிடும் சொல்கிறார்கள். பொய் அவ்வளவு பெரிய பாவம்னு சொன்னாங்க. ஒரு முஸ்லிமுடைய தன்மைகள் என்ன வேணாலும் இருக்கலாம், பொய் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதையும் நாயகம் தான் சொன்னார்கள், மனைவியுடைய மகிழ்வுக்காக நீங்கள் பொய் சொல்வது ஷரியத்தில் கூடும். சில இடத்தில் பொய் சொல்வது வாஜிபாக்கப்படுகிறது. ஒருவர் வருகிறார், ஒரு முஸ்லீம் அநியாயக்காரன் என்று சொல்லி அவனை தேடி வெட்டுவதற்காக கையில் வாள் எடுத்து ஓடி வருகிறார். நமக்கு நல்லா தெரியும், அந்த முஸ்லீம் நல்லவர் தான், அவர் அப்படி செஞ்சிருக்க மாட்டாரு, இவன் தான் துரத்தி வரான் அப்படின்னு சொன்னா அவர் வந்து கேட்கிறார், எப்படி போனாரு அப்படின்னு சொன்னா வழியை மாற்றி சொல்வது இங்கு வாஜிப். புரியுற மாதிரி சொன்னா பொய் சொல்வது இங்கு கட்டாயம். நீங்கள் பொய் சொல்லாமல் இப்படிதான் போனார் உண்மையை சொன்னால், உண்மை சொன்னதற்காக அல்லாஹ் நாளை கேள்வி கேட்பார். சில இடத்தில் பொய் சொல்வது என்பது முஸ்தஹபாக்கப்படுகிறது. ஒரு ரெண்டு தோழர்களுக்கு மத்தியில் ஏதோ காரணம் அவங்க சண்டை போட்டாங்க. இப்போ அவங்களுடைய சண்டையை சேர்த்து வைப்பதற்காக நான் பொய் சொல்வது என்பது அங்கு முஸ்தஹபாக்கப்படுகிறது. இப்படி சில நேரங்களில் பொய்யை இஸ்லாம் வரவேற்று நமக்கு தருகிறது. கடைசியாக கணவன்மார்களுக்கு ஷரியத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தது, எந்த கட்டத்திலாவது கொஞ்சம் குடும்பம் சலசலப்பு ஏற்பட்டது என்றால் முதல் கட்டமாக நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. பொதுவாகவே ஆண்களிடம் இருப்பது என்பது கொஞ்சம் ஆதிக்கம் அதிகம். என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு தானே, அவ தானே விட்டு கொடுத்து போன, நான் எப்படி விட்டு கொடுத்து போறது என்ற நிலைக்கு வருவதை ஷரியத் வேண்டாம் என்று சொல்கிறது. என்னதான் இருந்தாலும் ஆண்கள் என்ற இந்த தரப்பை மார்க்கம் வரவேற்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்ல வேண்டாம் என்றே சொல்கிறார்கள். ஏனென்றால் நாயகம் சொன்ன வார்த்தையும் அது கிடையாது. சுன்னத் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்னி உஹிப்பு அன் அகூன மக்லூமன் கரீமா, நான் என் மனைவியிடத்தில் சங்கையாக தோல்வி அடைவதை விரும்புகிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் தோத்து போறதை ஆசைப்படுறேன், சங்கையான தோல்வி என்றார்கள். அது என்ன சங்கையான தோல்வி என்றால், என்னால ஜெயிக்க முடியும். இப்போ அவர் ஒரு வார்த்தை பேசினா 10 வார்த்தை என்னால பேச முடியும். அடுத்து அவருடைய வீட்டுல போய் என்னால விட்டு வர முடியும். அடுத்த கட்டமாக வேறொரு பெண்ணையும் என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கா பெண் கிடைக்காது. எல்லாம் முடிந்தும் கூட பல கட்டத்தில் சண்டை சச்சரவு வரும் பொழுது, ஒரு பலமாக சலசலப்பு வரும் பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியும் கேட்காத நிலையில் வரும் பொழுது நாயகம் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறார்கள். பெருமானார் ஒது செய்திருக்கிறார்கள். நாயகம் எதுவும் பேசாமல் அந்த இடத்தில் அமைதியாக இருந்திருக்கிறார்கள். இத்தனை கட்டங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கைக்குள்ளேயே நடந்திருக்கிறது. அனுசரித்து போனவர்கள் பெண்கள் அல்ல, ரசூலுல்லாஹ் அனுசரித்து போயிருக்கிறார்கள். இப்ப நாயகமே அனுசரித்து போயிருக்கிறார்கள் என்றால் நாமெல்லாம் ஏமாத்தரம். இப்போ நம்முடைய வாழ்க்கை என்பது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழும்போது கண்டிப்பாக அந்த குடும்பத்தில மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய உதவியை அந்த ரசூலுல்லாஹ் சொன்ன அல்லாஹ் சொன்ன கண்குளிர்ச்சியை காணலாம். மூன்றாவது கட்டமாக, எப்போது கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து நல்ல முறையிலே ஷரியத்தினுடைய சட்டங்களை பேணி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ ஆரம்பித்து விட்டார்களோ, கண்டிப்பாக பிள்ளைகள் அவர்கள் சரியாக ஆகிவிடுவார்கள். இப்ப குடும்பத்துடைய சூழ்நிலை ஷரியத் முறைப்படி வந்துவிட்டால் பிள்ளைகளுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் அவ்வளவு தேவைப்படாது. நமது வாழ்க்கையை பார்த்து பிள்ளைகள் பாடம் படித்துக் கொள்வார்கள். அப்படிதான் சஹாபாக்கள், நம்ம நினைக்கிறோம் சஹாபாக்கள் அப்படி வாழ்ந்தார்கள் இப்படி வாழ்ந்தார்கள், நம்மளால ஏன் வாழ முடியல என்ற கேள்வி நமக்குள் இருக்கும். எப்போதுமே சஹாபாக்கள் வீட்டிலே போய் பார்த்தால் அவருடைய சூழ்நிலை முழுக்க முழுக்க தீனுக்கு சாதகமாகவே இருந்தது. ஆனா நம்ம வீட்டில் இன்னைக்கு எல்லாமே தீனுக்கு மாத்தமாக இருக்குது. எதற்காக இந்த நிலை? நமக்கு ஒரு கேள்வி எழலாம். இதற்கு ஒரே பதில் தான் சொல்கிறார்கள், சஹாபாக்கள் அப்படி வாழ்ந்தார்கள் என்றால் சஹாபாக்கள் மனைவியிடம் பேசினால் அல்லாஹ் ரசூலை பற்றி பேசினார்கள், சஹாபாக்கள் பிள்ளையிடம் பேசினால் அல்லாஹ் ரசூலை பற்றி பேசினார்கள், சஹாபாக்கள் அந்த வீட்டில் முழுக்க முழுக்க அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் ரசூல் என்ற வார்த்தை அதிகமாக ஆகிவிட்டது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வீட்டில் எந்த வார்த்தை அதிகமாக ஆகியிருக்கிறது? பேச்சு வேண்டுமானாலும் குறைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஏதோ ஒரு காணொலி எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது என்று சொல்லலாம். ஆனால் இது போன்ற தகவல்கள் எல்லாம் சஹாபாக்கள் காலத்தில் இருந்த இந்த நிகழ்வுகள் எல்லாம் தற்காலத்தில் நமக்கு மத்தியில் குறைந்து விட்டது. நாம் கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டும். ஒரு கட்டத்துல நம்ம ஷரியத்துடைய சட்டத்தை அதிகமா தெரிஞ்சிருக்கலாம், நம்ம மனைவிடம் அதை சொல்ல வேண்டும். தஜ்வீதா நம்ம குர்ஆன் ஓதிருக்கலாம், நம்ம மனைவிடம் உட்கார்ந்து இப்படி ஓத வேண்டும் என்று எடுத்து வைக்க வேண்டும். இல்ல அவங்க பல இடத்துக்கு போறாங்க, அங்க கேட்பாங்க, இங்க கேட்பாங்க, இந்த இடத்துக்கு பயன் போறாங்க, யூடியூப்ல இதை போட்டு எதுவும் கிடையாது. முதலில் அவர்களுடைய ஷரியத் என்பது அவர்களுக்குள்ளே வர வேண்டும் என்றால் எவ்வளவு பெரிய ஆள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வந்து ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதை அவ்வளவு சீக்கிரமாக அவர்களால் உள்வாங்க முடியாது. நாயகம் சொன்னார்கள் என்று சொல்லுவார்களே தவிர அதை நடைமுறைப்படுத்துவார்களா என்று நாம் பரிபூர்ணமாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு கணவன் அந்த இடத்தில் வந்து சொல்லும் பொழுது அதை உள்வாங்கி அமல் செய்வதற்கு முற்பட்டு வருவார்கள். ஏன்னா சொன்னது யார்? எனது கணவர் சொன்னார் இந்த ஹதீஸ, இந்த விஷயத்தை என் கணவர் எனக்கு சொல்லி தந்தாரு என்ற இந்த வார்த்தை உடனே அது அமலாக ஆகும். ஏதோ யூடியூப்லயோ யாரோ சொன்ன பயானாக இருந்தால் அவ்வளவாக பெண்கள் எடுத்து அது அமலாக ஆகாது. அப்படித்தான் ஆண்களுக்கும் அப்படித்தான் பெண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அப்படித்தான். நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம்னா எவ்வளவு பெரிய ஹஜரத் சொன்னாலும் என் அத்தை இந்த விஷயத்தை சொன்னாங்கன்னா கூடுதலாக அந்த பிள்ளைக்கு ஒரு பிடிப்பு இருக்கும். எனவே ஷரியத் என்பது எங்கோ போய் தேடுவதல்ல, நமக்குள் இருக்கிறது. அந்த கண்குளிர்ச்சியை நம்ம குடும்பத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு மத்தியிலே ஷரியத்தை கொண்டு வந்தால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கண்குளிர்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ளலாம். வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய குடும்பத்தையும் முழுக்க முழுக்க அல்லாஹ் சொன்ன அந்த கண்குளிர்ச்சியுடைய குடும்பமாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.